ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் கொண்டக்கடலையை வச்சு தான் பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டோடு செய்யுங்க, செம சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் குக்கர் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்எல் அளவுக்கு நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில் வேணுமாலும் சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசி பூ, ஒரு மூணு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்துங்க. இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் நம்ம எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கலாம், அந்த வாசனை வர்ற அளவுக்கு. எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா தேவையானது ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அது வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து அப்படியே ஒரு நிமிஷம் நம்ம எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுக்கிங்க. ஹையில் வச்சிங்கன்னா மிளகாத்தூள் தீஞ்சிரும். ஸ்லோவாக வச்சு வதக்கி எடுத்துங்க. இப்போ கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துங்க. அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம புதினாவையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கூடவே பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை டீ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் அந்த கொண்டக்கடலையில் சேரும்.
பாருங்கள், எல்லாம் ஒன்றா நல்லா சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கிளாஸ் தான் எடுத்திருக்கிறேன். மூணு கிளாஸ் அரிசி. அதால் நான் சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த கிளாஸால் ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணியை சேர்த்துருக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை மூடி அளவுக்கு நான் எலுமிச்சை பழம் சாறு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிங்க. பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் அரிசி சேர்த்துக்க போகிறேன். அரிசி சேர்த்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். எனக்கு குக்கர் பத்தலை, நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. முக்கால் பதம் அளவுக்கு எனக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நான் தம் போட்டுக்க போகிறேன். இதுதான் தம் போடுறதுக்கான கரெக்டான அளவு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாம். நான் தோசைக்கல் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் தம் போட போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து மேலே ஒரு வெயிட்டு வச்சுக்கலாம். வெயிட்டு வச்சு அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. கால் மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. சாதம் நல்லா வெந்து வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் கலரே சேர்க்கலை. இந்த மிளகாத்தூள் நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி கலர் கொடுத்துரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாதம் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.